அண்மைச் செய்தி. பதினெட்டு தொகுதிகளில் இடைத்தேர்தல் நடத்துவது குறித்து ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதிக்குள் முடிவெடுக்கப்படும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தேர்தல் ஆணையம் உறுதியளித்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சந்திரனிடம் கேட்கலாம். சந்திரன், தேர்தல் ஆணையம் என்னென்ன விவரங்களை வெளியிட்டிருக்கு?
வணக்கம் கௌதமி. வரும் பதினெட்டு தொகுதிகளில் இடைத்தேர்தல் நடத்த வேண்டும் என கூறி திருமங்கலத்தைச் சேர்ந்த தாமோதரன் என்பவர் உயர்நீதிமன்ற வழக்கு தொடுத்திருந்தார். அந்த வழக்கில் பதினெட்டு தொகுதிகளில் சுமார் இருபத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் உள்ளனர். அங்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இல்லாததால் வளர்ச்சிப் பணிகள் பாதிக்கிறது. எனவே அங்கு தேர்தலை விரைந்து நடத்த உத்தரவிடும் என கோரிக்கை வைத்திருந்தார். ஏற்கனவே இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த பொழுது தேர்தல் ஆணையம் இது குறித்து உரிய விளக்கம் அளிக்க மதுரை உயர்நீதிமன்ற உத்தரவிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இன்று மீண்டும் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த பொழுது தேர்தல் ஆணையத்தின் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் கடந்த எட்டாம் தேதி தலைமை தேர்தல் ஆணையருக்கு கடிதம் எழுதியுள்ளார். அதில் கஜா புயல் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிவாரணப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதால் தேர்தலை அறிவிப்பை தள்ளி வைக்க வேண்டும், இந்த பதினெட்டு தொகுதிகளின் இடைத்தேர்தலை நாடாளுமன்ற தேர்தல் நடத்த வேண்டும் என கூறியிருந்தார். அதை ஏற்றுக்கொண்ட தலைமை தேர்தல் ஆணையம் வரும் ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி வரை அங்கு தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு கால அவகாசம் உள்ளது. மேலும் தகுதி இழப்பு செய்யப்பட்ட பதினெட்டு எம்எல்ஏக்கள் மேல்முறையீடு செய்யவும் கால அவகாசம் உள்ளது என இதனைத் தொடர்ந்து ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதிக்குள் அந்த தேர்தல் தேதி முடிவதற்கு முன்பாகவே அது குறித்து தேர்தல் நடத்துவது குறித்து உரிய முடிவெடுக்கும் என உயர்நீதிமன்ற கிளை தெரிவித்துள்ளது. அதை பதிவு செய்து கொண்டு வழக்கை முடித்து வைத்து நீதிபதிகள் சசிதரன், ஆதிகேசன் அடங்கிய அமர்வு உத்தரவிட்டுள்ளது. கௌதமி.